ரமண பகவானின் தொண்டர்களில் பெருமாள் சுவாமி சற்று இங்கிதமாகப் பழகத் தெரியாதவர். பயில்வான் உடம்போடிருந்த அவர் முரட்டுத்தனமான போக்கையும் உடையவர். 1914ஆம் ஆண்டு விரூபாட்ச குகையில் பகவான் இருந்தபோது வந்து சேர்ந்தார். திருவண்ணாமலையில் அவர் எல்லோருக்கும் நன்றாகத் தெரியும். பல செல்வந்தர்களுக்கு அவர் நண்பராக இருந்தார். அவரை பார்த்துக் கொள்ள நண்பர்கள் இருந்ததால் பெருமாள் சுவாமி துறவு மேற்கொண்டாலும் கூட செல்வச் செழிப்போடு வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பகவானை முதல் முறை பார்த்தபோதே பணிவோடு கூடிய பக்தி ஏற்பட்டு விட்டதால் அவரையே தன் குருவாக வரித்துக் கொண்டதோடு திருவண்ணாமலை வீதிகளில் அவருக்காக பிச்சை எடுக்கவும் துணிந்தார். பல சமயங்களில் துரதிருஷ்டவசமாக வந்த ஆபத்துகளிலிருந்து பகவானை காப்பாற்றியுள்ளார். பழனிசுவாமியும் பெருமாள் சுவாமியும் ஊருக்குள் சென்றிருந்தொரு சமயத்தில் பகவான் தனியாக இருக்கும்போது பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய பைராகி சாதுக்களின் கூட்டம் ஈட்டி, வாள் முதலிய ஆயுதங்கள் ஏந்தி பகவானிடம் வந்தனர். சித்தர்கள் வாழும் பொதிகை மலையிலிருந்து நாங்கள் வந்துள்ளோம். இறுதி மந்திரதீட்சை பெறத் தகுதி வாய்ந்த பக்குவமான ஆன்மா ஒன்று அருணாசலத்தில் இருப்பதாக எங்கள் தலைவர் கூறியதோடு உங்களை அங்குழைத்து வரும்படியும் ஆணையிட்டுள்ளார். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்காவிட்டாலும் உங்களை பொதிகை மலைக்கு தூக்கிச் சென்று விடுவோம் என அவர்கள் கூறிய நிலையிலும் பகவான் சிறிதும் அசைவின்றி அமைதியாக இருந்தார். அருகில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவர்கள் சிலர் குகையினுள் அசாதாரணமான நிலை ஏற்பட்டிருப்பதை உணர்ந்து பெருமாள் சுவாமியிடம் தெரிவிப்பதற்காக விரைந்தனர். அவரும் விரூபாக்ஷ் குகைக்கு ஓடி வந்து பார்த்த மாத்திரத்தில் நிலைமையை புரிந்து கொண்டார். பெருமாள் சாமி பைராகிகளை பார்த்து, அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்தவன நான் நேற்று ஒரு கனவு கண்டேன். அதில் பொதிகை மலை சித்தர்களின் தலைவர் தோன்றி, நாளை எனது சீடர்கள் விரூபாக்ஷ் குகைக்கு வருவார்கள். நீ அங்கு சென்று கொப்பரையில் எண்ணெய் வைத்து அவர்களைப் பொறித்து அவர்களது உடல்களை என்னிடம் எடுத்து வா என்று கூறினார் எனச் சொல்லிவிட்டு தொடர்ந்து ஆடு மேய்க்கும் சிறுவர்களிடம், நீங்கள் விறகுகளை தயார் செய்யுங்கள். நான் ஒரு நொடியில் கொப்பரை எண்ணெய் கொண்டு வருகிறேன். நாம் இவர்களைப் பொறிக்கலாம் எனக் கூறிய மறுநிமிடமே பைராகிகள் ஓட்டமெடுத்தனர்.